வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சுவாரஸ்யமான சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியலில் ஒட்டுமொத்த சந்தோஷத்தில் பாண்டியன் தலகால் புரியாமல் இருக்கிறார். ஏனென்றால் தனக்கென்று ஒரு சொந்த பந்தம் கிடையாது, தான் ஒரு அனாதை என்ற பேச்சுக்கு ஆளான பாண்டியன் தற்போது 3 மகன்கள் மருமகள்கள் என்று குடும்பமாக ஒற்றுமையாக நிற்பதை பார்த்து பூரித்து போய் நிற்கிறார். அந்த சந்தோஷத்தில் மருமகள் அனைவருக்கும் ஒன்று போல புடவை எடுத்து பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தி முடித்து விட்டார்கள். அத்துடன் போட்டோ எடுப்பவரை வீட்டுக்கு வரவழைத்து ஜோடி ஜோடியாக போட்டோக்களையும் எடுத்து சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். இதையெல்லாம் பார்த்து கடுப்பான சக்திவேல் இந்த பாண்டியன் முகத்துல கரியை பூச வேண்டும் என்றுதான் பழனிவேலுவுக்கு எப்படியாவது நாம் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் என்று நினைத்தோம். ஆனால் இந்த பழனிவேலு இதுக்கும் சரிப்பட்டு வராமல் பாண்டியன் குடும்பம் தான் முக்கியம் என்று போய்விட்டான் என புலம்புகிறார். ஆனால் இதையெல்லாம் சரி செய்யும் விதமாக குமரவேலு கல்யாணத்தை பிரமாண்டமாக நடத்த வேண்டும் என்று குடும்பத்தில் இருப்பவர்களிடம் சக்திவேல் சொல்லிக் கொண்டிருக்கிறார். இதனை அடுத்து பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்கள் ஒன்றாக சேர்ந்து பொங்கல் சாப்பிட்டு சந்தோஷமாக சிரித்து பேசிக் கொள்கிறார்கள். அப்பொழுது பாண்டியன் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்திருக்கிறது என்று ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் முன்னொரு விஷயத்தை சொல்கிறார். அதாவது இதுவரை எனக்கென்று குடும்பமும் குலசாமியும் யார் எது என்று தெரியாமல் இருந்தேன், ஆனால் இப்பொழுது எல்லாம் கைகூடி வந்துவிட்டது என்று சொல்வதற்கேற்ப எனக்கு மானாமதுரையில் சொந்த பந்தங்கள் என்று நிறைய பேர் இருக்கிறார்கள். எனக்கு அங்குதான் குலசாமி கோயிலும் இருக்கிறது. நாளை அங்கே எல்லோரும் சேர்ந்து பொங்கல் வைக்கப் போகிறார்கள். என்னையும் எங்கள் அக்கா கூப்பிட்டிருக்காங்க. நம் குடும்பத்துடன் சேர்ந்து நாளைக்கு குலசாமி கோவிலுக்கு போயிட்டு வரலாம் என்று ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் வெளிக்காட்டி பேசுகிறார். பிறகு தங்கமயிலின் அப்பா அம்மாவையும் கோவிலுக்கு வர சொல்கிறார். அதே மாதிரி மீனாவின் அம்மா அப்பாவையும் வர வேண்டும் என்று ஆசைப்படும் பாண்டியன் மீனாவிடம் உங்க அப்பா போன் நம்பரை எனக்கு கொடு, நான் பேசி அவரை கோவிலுக்கு கூப்பிடுகிறேன். அவர் வருவதும் வராததும் அவருடைய இஷ்டம், ஆனால் கூப்பிடுவது என்னுடைய சந்தோஷம் என்று பாண்டியன் மீனாவிடம் சொல்கிறார். மீனாவும் சரி என்று சொல்லிய நிலையில் பாண்டியன் கேட்டுக்கொண்டபடி போன் நம்பரை கொடுத்து விடுவார். இதனைத் தொடர்ந்து பாண்டியன் குடும்பம் குலசாமி கோவிலுக்கு கிளம்புவதற்கு தயாராகிவிட்டார்கள். ஆனால் இந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள போகும் குமரவேலு அரசி போவதால் நாமும் அங்கே போய் அரசியை எப்படியாவது மடக்கி கல்யாணம் பண்ண வேண்டும் என்று ஒரு பிளான் போட்டு விடுவார். அதன்படி மானாமதுரைக்கு பாண்டியன் குடும்பம் போன நிலையில் குமரவேலுவும் போய் அரசி கழுத்துல தாலி கட்டுவதற்கு சதி பண்ண போகிறார். இதில் எதிர்பார்க்காத திடீர் குழப்பங்கள் வரப்போகிறது என்று தெரியாத பாண்டியன் தற்போது சந்தோஷத்தில் மிதக்கிறார். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்த்தீங்க, இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.